வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். ஜீரோ ஜீரோ செவன் ஆ நரேஷ் அவர்களுக்கு ஜூன் நாலாம் தேதி இன்று அவருக்கு பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை நகரமன்ற உறுப்பினராக இருந்து வரக்கூடிய ஆ நரேஷ் அவர்களுக்கு இன்று ஜூன் நாலாம் தேதி பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் சோ தமிழ் அவர்கள், மாந்தாங்கல் ராஜா அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவர் திரு ரமேஷ் கர்ணா அவர்கள் கலந்து கொண்டு அவருக்கு மாலை அணிவித்து, பொன்னாடை அணிவித்து, பூமாலை அணிவித்து, தலைக்கு கிரீடம் வைத்து, கேக் வெட்டி ஊட்டி அவருக்கு சிறப்பான முறையில் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து அவருடைய நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவருக்கு கேக் வெட்டி மாலை அணிவித்து சிறப்பாக பிறந்த நாள் விழா கொண்டாடினார்கள். அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு விருந்து வழங்கி மகிழ்ந்தார் ஆ நரேஷ் அவர்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.